மக்களே, கொஞ்ச நாளாகவே இந்த வெறும் குழம்பு வைக்கிறதையே மறந்து போயிட்டேன் பார்த்துக்கோங்க. இன்னைக்கு காலையிலேருந்தே ஒரே எண்ணம், இன்றைக்கி வந்து வெறும் குழம்பு வச்சு நல்லா துண்டு மீனாக வாங்கி நல்லா கார சாரமாக பொரித்து சாப்பிடணும் அப்படின்னு. அந்த சரின்னு சொல்லிட்டு சந்தைக்கு போனேன் பார்த்துக்கோங்க. சந்தைக்கு போனால் அங்கே அல்வா துண்டு போல் நெய் மீன் சூறையை போட்டு வெட்டிட்டு இருந்தாங்க மக்களே. மாமா எவ்வளோ ரூபா வரும்னு கேட்டேன். முந்நூறுரூவா வரும் மக்களே அப்படின்னு சொன்னாங்க. மாமா இரநூத்தம்பது ரூபா தாங்கன்னு சொன்னாங்க. அந்த மாமாவும் தந்துட்டாவளா, நமக்கு சிக்கிச்சின்னு சொல்லிட்டு வாங்கிட்டு வந்தாச்சு. வந்த உடனே முள் தனியாக துண்டு தனியாக பிரிச்சுட்டேன். துண்டெல்லாம் பொரிக்கிறதுக்கு, முள்ளெல்லாம் குழம்பு வைக்கிறதுக்குன்னு பிரித்து வச்சுட்டேன். என்னைக்கு பார்த்தாலும் வத்தப்பொடி மஞ்சப்பொடி நல்ல மிளகா பொடி மட்டும் தானே போடுறோம், இன்னைக்கு கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கட்டும்னு சொல்லிட்டு பாதி லெமனும் அப்புறமா கொஞ்சம் கார்ன்ஃப்ளவரும் போட்டேன். அதுக்கப்புறமா தேவையான அளவு உப்பும் போட்டு சூப்பராக பொரிச்ச மக்களே. மீன்லேயும் உப்பு புளி எரிப்புன்னு சொல்லிட்டு கார சாரமாக வேற லெவலில் இருந்துச்சு. இந்த அல்வா துண்டை உங்களுக்கு சாப்பிடணும் போல இருக்குதா? நான் அந்தால இதுக்கு மேலே நம்மளால பொறுக்க முடியாதுன்னு சொல்லிட்டு தட்டை எடுத்தாச்சு, ரெண்டு கரண்டி சோறை வச்சாச்சு. அதுக்கப்புறமா தேவையான அளவு வெறும் குழம்பு நிறைய ஊற்றியாச்சு. அதுக்கப்புறம் மீன் துண்டுகளை பறக்கி வச்சுட்டு கூட பப்படமும் பொரிச்சு வச்சிருக்கேன் மக்களே. ஏனி இருந்து நல்லா வெளுத்து கட்ட வேண்டியதான். உங்கள் அண்ணனுக்கும் இந்த சாப்பாடு ரொம்ப பிடிக்கும். ஏன்னா வெறும் குழம்பு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் மக்களே. எங்கள் கன்னியாகுமரியில் பண்ணுவாங்க. உங்களுக்கு இந்த வெறும் குழம்பு பண்ண தெரியுமா? நீங்கள் இந்த மாதிரி வெறும் குழம்பும் பொரிச்ச மீன் வச்சு சாப்பிட பிடிக்குமான்னு மறக்காமல் கமெண்ட் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள். ஏன் மக்களே சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்க்குறீங்க? சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.